அடடே! இந்திய மகளிர் கிரிக்கெட் டீம் முதல் முறையா உலகக்கோப்பையை ஜெயிச்சு நேரா நம்ம பிரதமர் மோடியை பார்த்தாங்க. அங்க நடந்த ஒரு சம்பவம் தான் இப்போ செம வைரல். நம்ம வீராங்கனை ஹர்லின் தேயோல் மோடியை பார்த்து ஒரு கலகலப்பான கேள்வியை கேட்டுட்டாரு. சார், நீங்க எப்பவுமே பளபளன்னு பொலிவா இருக்கீங்களே, உங்க ஸ்கின் கேர் ரகசியம் என்னன்னு கேட்டதும் அங்க ஒரு நிமிஷம் எல்லாரும் சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோடி கூட முகத்தை மூடிட்டு கொஞ்ச நேரம் சிரிச்சிட்டாரு. ஆனா அதுக்கு பிறகு அவர் சொன்ன பதில் தான் இப்போ பேசுபொருள். முதல்ல யோசிச்ச மோடி, நான் அதை பத்தியெல்லாம் யோசிக்கலன்னு சொல்ல, அங்க இருந்தவங்க சார் இது நாட்டு மக்களின் அன்புன்னு கமெண்ட் அடிக்கிறாங்க. உடனே பயிற்சியாளர் இவங்கள சமாளிச்சு தான் என் முடி வெள்ளையாச்சுன்னு சொல்ல சிரிப்பலை அடங்கவே இல்ல. ஆனா கடைசியா மோடி சொன்னது, இருபத்தஞ்சு வருஷமா அரசின் தலைவரா இருக்கேன், மக்களின் ஆசீர்வாதமே என்ன பிரகாசமா வச்சிருக்கு. நாட்டுக்காக ஜெயித்த வீராங்கனைகள் பிரதமர்கிட்ட இப்படி ஒரு ஜாலியான கேள்வியை கேட்டு அவ்வளவு லைட் ஹார்ட்டடான ஒரு கலந்துரையாடல். இதுதானே ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட். இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.